அதாவது கடந்த சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா indian 2 படத்தை பற்றின எந்த அளவுக்கு நெகட்டிவிட்டியை பரப்ப முடியுமோ பரப்ப கூடுமோ அந்த அளவுக்கு அந்த படத்தோட ஹேட்டர்ஸ், கமலோட ஹேட்டர்ஸ், ஷங்கரோட ஹேட்டர்ஸ் எல்லாருமே தொடர்ந்து பரப்பிட்டு தான் இருக்காங்க. அதையும் மீறி indian 2 ப்ரொமோஷன் வேற லெவலில் களை கட்டிகிட்டு இருக்கு. இப்போது இந்த படத்தோட ஹைதராபாத் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர் கிளம்புச்சு. அந்த ரூமரை பற்றின கேள்வியை கேட்டிருக்காங்க. அதாவது indian 2 படத்தில் வந்து கமல் அவர்கள் வந்து ஒரு சில காட்சி தான் வராராமே, இந்தியன் த்ரீல தான் ஒரு முழுக்க முழுக்க வராராமே, இது உண்மையா அப்படின்னு கேட்கும்போது ரொம்பவே பதறிட்டாரு நம்ம shankar அவர்கள். நீங்கள் கேள்விப்பட்டது நெஜம் காது, அதாவது நெஜம் கிடையாது. இந்த படத்தில் kamal சார் தான் முழுக்க முழுக்க வர்றாரு, அவர் தான் ஹீரோ. ஸோ அவர் படம் ஆரம்பிச்சது கிளைமேக்ஸ் வரைக்கும் அவர் தான் வராரு. ஸோ அதில் எந்த வித டவுட்டும் கிடையாது. இந்த மாதிரியான ரூமர்லாம் எப்படி பரவுன்னு தெரியல. அப்படி ரூமராக இருக்கும்போது அதை நீங்கள் வந்து விட்டுறலாம் அப்படின்னு ஷங்கர்கள் நீண்ட நெடிய விளக்கம் கொடுத்துருக்கும் போது வழக்கம் போல் நம்ம siddharth உள்ளே புகுந்து, சார் அவர் கேள்வி கேட்டது அவரோட கேள்வி மட்டும்தான், நீங்கள் நினைக்கிற மாதிரியோ அவர் சொல்கிற மாதிரியோ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூவில் kamal சார் கஸ்டோ தான் பண்ணிக்காரு, கொஞ்சம் தான் வராரு அப்படின்லாம் சொல்ல கிடையாது. அந்த ஒத்த மனுஷன் தான் இந்த கேள்வி கேட்கிறாரு. ஸோ நீங்கள் அதுக்கு மட்டும் பதில் சொன்னால் போதும், எங்கேயுமே இந்த மாதிரி ரூமரை பார்க்கவே இல்லை அப்படின்னு வழக்கம் போல் சொல்ல கடுப்பான ப்ரெஸ் பீப்புள் ஓகே அப்படின்னு ஒரு கிளாரிஃபிகேஷனுக்கு வந்தாங்க. ஸோ இருந்தாலும் கூட இந்த மாதிரியான ரூமர்ஸ் தொடர்ந்து கிளப்பப்பட்டு தான் இருக்குது. இதற்கும் சித்தார்த்தர்கள் என்ன ஒரு நீண்ட விளக்கம் சொன்னார்னா, உலகநாயகன் கமலஹாசன் நடிக்கிற படத்தில் அவர் தான் ஹீரோவாக இருக்க முடியும். ஸோ அவர் கூட யார் நடித்தாலும் அது வந்து அடுத்த கட்ட கேரக்டர் தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன்னு ரொம்ப பவ்யமாக பவ்யத்தோட பணிவோடு சொன்னார் நம்ம siddharth அவர்கள். ஸோ இந்த மாதிரியான ரூமர்லாம் பரப்புறவங்களை என்ன பண்ணலாம், ஏன் இந்த மாதிரியான ரூமர்ஸை பரப்புகிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவும் வேதனையாகவும் இருக்கிறது அப்படின்னு shankar அவர்கள் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்காரு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். படம் ரிலீஸுக்கு இன்னும் ஒரு ரெண்டு நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே இன்னும் என்னென்ன மாதிரியான ரூமர்ஸை கிளப்பி விட போகிறாங்க அப்படின்னு.